நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் வடக்கு ஒன்றியம் புலிக்குத்தியில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவில் வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை வகித்து சின்னமனூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வைரமுத்து முன்னிலையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக புலிக்குத்தியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வகணபதி திருக்கோவிலில் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து தேமுதிக கொடியேற்றப்பட்டு இனிப்பு வழங்கப்பட்டது. மாவட்ட துணை செயலாளர் ராஜேஸ்வரி வனராஜ், மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் வனிதா, புலிக்குத்தி கிளை செயலாளர் சுருளிராஜ் உட்பட தேமுதிக மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். சின்னமனூர் வடக்கு ஒன்றியம் மற்றும் புலிக்குத்தி கிளை சார்பில் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.